அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து ஆலயங்களும் அதன் அற்புதங்களும் தலைப்பில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிற சிவாலயம் எதுன்னு பார்த்தோம் அப்படின்னா திருவிடைமருதூரில் இருக்கும் மகாலிங்க சுவாமியார் ஆலயத்தை பற்றி இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். சரிங்களா? ஸோ இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா பல சிறப்புகள் இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட சொல்லலாம். அதாவது எப்படி அப்படின்னா பிரம்மஹத்தி தோஷம் நிவர்த்தி பண்ணுற ஒரு ஸ்தலமாகவும், சந்திரன் வந்து குரு சாபம் பெற்று அது நீக்கப்பெற்ற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் ஆலயம் விளங்குதுன்னு சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூகாம்பிகை கோயில் மொத்தம் வந்து இந்தியாவில் வந்து ரெண்டு இடத்துல தான் வந்து மூகாம்பிகை கோயில் இருக்கும். அந்த ஒரு ஆலயம் வந்து இங்கே தான் இருக்குன்றது இன்னொரு சிறப்புன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து உங்களுக்கு இந்த தல விருட்சம் சொல்கிறோம் இல்லைங்களா, ம மருத மரம் தல விருட்சம், மூன்று ஸ்தல விருட்சங்கள், மருத மர ஸ்தல விருட்சங்கள் மட்டும் பார்த்திங்கன்னா மூன்று ஸ்தலங்கள் இருக்கும். அதில் இதுவாக ஒரு முக்கியமான ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து உங்களுக்கு அதாவது என்ன சொல்கிறோம், பல இப்போ அந்த மனநோய் குன்றியவர்கள் இருக்காங்களா, புத்தி சுவாதீனம் இல்லாதவர்கள், சித்தப்பிரமை பிடித்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் வந்து இந்த ஆலயம் வந்து ஒரு பரிகார ஸ்தலமாகவும் இருக்குன்னு கூட சொல்லலாம். குணோ நோய் தீர்க்கும் ஒரு ஸ்தலம் கூட நம்ம இதை சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திரத்தில் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கான லிங்கங்கள் இருக்க ஒரு அதிசய அதிசயா இருக்கும் இடம் கூட இந்த ஆலயம் இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் இங்கே வந்து மற்ற கோயில்கள் எல்லாமே இந்த ஆலயத்தில் வந்து ரெண்டு நுழைய வாயில்கள் இருக்கும். அது ஒரு சிறப்பு. மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து ஃபஸ்ட்டு வந்து எந்த ஒரு பூஜை பண்ணாலும் நம்ம வந்து ஃபஸ்ட்டு பிள்ளையாரை கும்பிட்டுட்டு தான் மூல பூஜைலாம் நம்ம பண்ணுவோம் இல்லைங்களா. ஆனால் இந்த ஆலயத்தை வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிவனுக்கு மூலவர் பூஜை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து விநாயகர் பூஜை பண்ணுற ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்திங்கன்னா வந்து குறிப்பிட்ட ஒரு நட்சத்திரக்காரர்கள் வந்து இந்த நட்சத்திரம் இந்த ஆலயம் வந்து ஒரு பரிகார ஸ்தலமாக விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி பல சிறப்புகள் நிறைந்தது இந்த ஆலயம். ஸோ அது என்னென்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா நம்ம இப்போ இந்த ஆலயத்தை நம்ம பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல வந்து இந்த ஆலயத்தில் இருக்க சிறப்புகள் என்ன அப்படின்றத ஒன்று ஒன்றா இப்போ நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? அதாவது இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து இங்கே ஃபஸ்ட்டு இந்த பிரம்மஹத்தி தோஷம், வரகுண பாண்டியன்ற ஒரு மன்னன் வந்துட்டு அவர் அரசாட்சி செய்யும் காலத்தில் ஒரு சமயம் வந்து மா வே வேட்டையாடிட்டு காட்டில் வேட்டையாடிட்டு வரும்போது இரு ஈவினிங்கை மாலை நேரம் ஆகிட்டாலும் இருட்டில் வந்து ஒரு அந்தணர் மேலே அந்த குதிரையை வந்து மிதிச்சிடுறது. குதிரை கால் பட்டு அந்த அந்தணர் வந்து ச இறந்துடுறார். ஸோ அந்த இறந்துட்டதுனால இவன் தெரிந்தே தெரியாமல் செய்த அந்த பாவத்தினால அந்த அந்தணனோட சாபமானது இவருக்கு பிரம்மஹத்தி தோஷமாக ஒட்டிக்குது. ஸோ இதை என்ன பண்ணுறதுன்னு தெரியாத இவர் வந்து மதுரை சொக்கநாதர்கிட்ட பிரார்த்தனை பண்ணுச்சு. அப்போ அவர் வந்து திருவிடைமருதூரில் இருக்க உன் எதிரி நாடு எதிரி நாட்டில் இருக்க கோயிலில் வந்து நீ தரிசனம் பண்ணினா உனக்கு தோஷம் நீங்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. சரி, இது வந்து சோழ நாடு எதிரி நாடாக இருக்கே, எப்படி அவர் போய் நம்ம அந்த கோ ஆலயத்தை போய் நெருங்கிறது அப்படின்னு நினைச்சின்னு இருக்க சமயத்தில் வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்து சோழ மன்னர்கள் வந்து பாண்டியர் மேலே போர் தொடுத்துறாங்க. ஸோ அந்த போர் தொடுத்தும் போது இந்த வரகுண பாண்டியன் வந்து அந்த சோழ மன்னர்கள் ஆட்ச ஆட்கள் எல்லாம் வந்து விரட்டி அவங்க எல்லைக்குள்ளே அடைச்சிடுறாரு. எல்லைக்குள் திருப்பி அமுச்சிட்டு அந்த விரைச்சி போயின்னு இருக்க சமயத்தில் வந்து அப்படியே வந்து அந்த கோயில் நுழைவாயில் திரும்ப இந்த ம இந்த மலை மகாலிங்க சுவாமியோட கோயில் நுழைவாயிலில் வந்துடுறாரு. ஸோ நுழைவாயிலில் வந்தோடனே இவர் கூடவே வந்து அந்த பிரம்மஹத்தி தோஷம் இருக்குல்ல, அந்த அந்தனோட ஆவி அதுவும் இவர் கூடவே அப்படியே வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அப்படி வந்துட்டுருக்க காலகட்டத்தில் இவர் வந்து சுவாமி உள்ளே போயிட்டு சுவாமியை தரிசனம் பண்ணிட்டு வரதுக்காக உள்ள மகாலிங்க சுவாமியை தரிசனம் பண்ணுறாரு. ஸோ அப்போ அந்த ஆவியை வந்து உள்ளே போக முடியாதனால வெளியவே வந்து அந்த இடத்துல நின்றுடுது. ஸோ அப்படி நின்றுறதுனால இவர் உள்ளே போயிட்டு இவர் தரிசனம் பண்ணுறாரு. தரிசனம் பண்ணிச்சு சுவாமியை வந்து அசரியாக வந்து நீ மேற்கு வாயில் வழியாக வெளியே போ அப்படின்னு சொல்லி சொல்லிடுது. அப்படி அவர் வந்து மேற்கு வாயில வெளியே வந்துடுறாரு. ஸோ வெளியே வந்ததுனால இந்த ஆவி அங்கே இருந்தால் இவருடைய அந்த பிரம்மஹத்தி தோஷமான நிவர்த்தி படுறது. ஸோ அதனாலே தான் வந்து இப்போ அதுலேருந்து அவர் இந்த அந்த இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா அப்படி ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அதனால தான் வந்து இன்றளவும் வந்து ஏன்னா நம்ம இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கும் வந்து நுழைவாயில் கிழக்கு வாயில் உள்ளே போய் சாமி தரிசனம் எல்லாம் பண்ணிட்டாலும் மேற்கு வாயில் வழியாக தான் வெளியே வரணும். ஸோ அப்படி வரச்சே வந்து இங்கே உள்ளே போகிறதுனாடி நமக்கு ஏற்பட்ட தோஷங்கள் பீடைகள் எதுவாக இருந்தாலும் அந்த ஆலயத்தின் முன்னே நுழைவாயிலே வந்து தடுத்து நிறுத்தப்படுது. நிறுத்தப்பட்டதோடு மட்டும் இல்லாமல் நம்ம முடிச்சுட்டு வெளியே இன்னொரு வழியாக வர்றதுனால அதனுடைய இது கூட நம்ம தோஷம் நிவர்த்தி ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த மகாலிங்க சுவாமி ஆலயம். அதனால தான் சொன்னேன் இந்த ஆலயத்துக்கு வந்து ரெண்டு நுழைவாயில் இருக்குன்னு நான் முன்னாடியே சொன்னேன். ஸோ அதுதான் வந்து முதல்ல கிழக்கு நோக்கி இருக்கிற நுழை, மேற்கு நோக்கி இருக்கிற நுழை, ரெண்டு நுழைவாயில் இருக்குது. ஸோ அத்தகைய சிறப்பு மிக்க இந்த மகாலிங்க. அடுத்தபடியாக வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்க அம்பிகை வந்து மூகாம்பிகை சன்னதி இங்கே தனியாக இருக்குன்னு கூட நான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. ஸோ அதாவது இந்தியாவிலே மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஊரில் தான் வந்து இந்த மூகாம்பிகை ஆலயம் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஒன்று வந்து கர்நாடகாவில் எல்லாருக்கும் தெரியும், கொல்லூர் மூகாம்பிகை. அந்த முகா முராசுரனை வதம் பண்ணி இது பண்ணால் அம்பிகை வந்து அந்த இடத்துல விட்டு தனி சன்னதி அங்கே இருக்குன்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இருக்கிறது அந்த ஆலயம் பார்த்தீங்கன்னா இங்கே இந்த திருவிடை திருவிடைமருதூரில் இருக்க இந்த ஆலயத்தில் தான் வந்து மூகாம்பிகைக்கு தனி சன்னதி இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த முராசுரனை வெற்றி வதம் செய்ததுனால அந்த தோஷம் நீங்க அம்பாள் வந்து இங்கே பிரார்த்தனை பண்ணிட்டனால இங்கே ஒரு தனி சன்னதி இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட சொல்லலாம். இங்கே வந்து அங்கே மூகாம்பிகை கொல்லூரில் இருக்க அதே மாதிரியே வந்து மூகாம்பிகை சன்னதி இங்கே இருக்க ஆலயத்துலேயே வந்து தனி சன்னதியிலேருந்து அம்பாளுக்கு தெற்கு நோக்கி இருந்து அருள் பாலிக்கிறது ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அதனால தான் வந்து தோஷ நிவர்த்தி ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நான் இப்போ சொன்னோம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோன்னா இங்கே இன்னொரு மற்ற சிறப்புகள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, இங்கே இருக்க இந்த சந்திரனோட சாபம், குரு சாபம் நிவர்த்தி பண்ண ஒரு ஸ்தலம் நம்ம சொன்னோம். அதாவது சந்திர பகவான் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து குரு மனைவி பிரகஸ்பதி, குரு பகவான் தேவகுருவான பிரகஸ்பதியின் மனைவி தாரையை வந்து இது பண்ணிட்டதுனால க அவர் கூட அந்த தோஷம் அவருக்கான பிரம்ம அந்த குரு தோஷம் வந்து அவருக்கு அந்த பட்டிக்குது. ஸோ அதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. அப்போது வந்து சிவபெருமான் வந்து இந்த ஆலயத்தில் இருக்க மகாலிங்க சுவாமி வழிபட சொல்கிறார். அப்போது அந்த சந்திர பகவான் வந்து இந்த ஆலயத்துக்கு வந்து வழிபடச்சே அவரோட இருபத்தி ஏழு மனைவியர்களுமான அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்டுறது. ஸோ அப்படி வழிபட்டு சாப விமோச்சனம் பெற்ற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குறதுனால சந்திர தோஷம் உள்ளவர்களுக்கு இது ஒரு பரிகார ஸ்தலம் கூட நம்ம சொல்லலாம். ஸோ அதனால் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே வந்து அந்த இருபத்தி ஏழு லிங்கமாக வந்து இங்கே அருள்பாலிக்குது. ஒரே ஒரே வரிசையில் இருக்கிறது ஒரு சிறப்பு. ஸோ சந்திரதோஷம் நிவர்த்தி ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த ஆலயத்தில் வந்து மேலும் உள்ள மற்ற சிறப்புகள் என்ன அப்படி வந்து பார்த்தோம் அப்படின்னா உங்களுக்கு மற்ற அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா பாவை விளக்குன்னு சொன்னேன். ஸோ பாவை விளக்கு எல்லாருக்குமே தெரியும். ஒரு அம் கன்னி பெண் வந்து கையில் விளக்கேந்தி ஸோ இது பண்ணுற மாதிரி இருக்கிறது பாவை விளக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். ஸோ அது தோன்றியதுக்கான காரணமும் இந்த ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அதாவது விக்ரமசிம்மன் என்ற அரசன் வந்து பார்த்திங்கன்னா வந்து அவருடைய ஆட்சியை கட்டில் அரச கட்டில எழுந்து இந்த இருக்க திருவிடைமருதூரில் இருக்க அரண்மனையில் வாழ்ந்துறார். அவருடைய மகனான பிரதாபசிம்மனை வந்து அவருடைய தாய் மாமன் மக பெண் வந்து ஸ்லோ கா காதல் பேசி க கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படி கல்யாணம் பண்ண விரும்புறதுனால இங்கே இருக்க சுவாமி ஆண்டை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. நான் இவரையே கல்யாணம் பண்ணிக்கினேன் அப்படின்னா நான் வந்து இங்கே ஆலயத்தில் வந்து லட்ச தீபம் ஏற்றுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிரார்த்தனை பண்ணிக்கிறாங்க. ஸோ அப்படி பிரார்த்தனை பண்ணுற காலகட்டத்தில் வந்து இவர்கள் இருவருக்கும் திருமணமும் நிறைவேறுது. அந்த திருமணம் நிறைவேறிய உடனே அவர்கள் கூறிய பிரார்த்தனை பிரார்த்தித்த மாதிரி லட்ச தீபங்கள் ஏற்றுறாங்க. அச அப்படி அந்த லட்ச தீபங்களை ஏற்ற தீபத்தில் வந்து ஒரே ஒரு தீபம் மட்டும் இவர்களே வந்து பாவை பெண் மேலே கையில் ஏந்தி ரெண்டு கையில் ஏந்தி விளக்கு ஏற்றுற மாதிரி அவங்களே வந்து ஒரு சிலையை இது பண்ணி தீபம் ஏற்றுறாங்க. ஸோ அந்த தீபம் ஏற்றி அந்த இதில் ஏற்றி அவங்க தோளில் வந்து ஒரு கிளி ஒன்று இருக்க மாதிரி இருக்கும். ஸோ அந்த விளக்கு ஏற்றி இன்றளவும் வந்து அந்த ஆள் இந்த விளக்கானது பார்த்திங்கன்னா பித்தளையில் இருக்குது.
நூற்றி இரு இருபது சென்டிமீட்டர் நாலு அடி உயரத்தில் இருக்கும். ஸோ அந்த சுவாமியின் பீடத்தில் அருகில் இருக்கிறது ஒரு சிறப்பு. மன்னனோட மனைவி, அதாவது மன்னனோட மனைவியே வந்து ஒரு கையில் தீபம் ஏற்றி ஒரு கோயிலில் பிடிக்கிறாங்க அப்படின்ற ஒரு சிறப்பும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே இருக்க இந்த ஆலயம் மகாலிங்க சுவாமி ஆலயம். மேலும் இந்த ஆலயம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மூர்த்தி, தலம், விருட்சம் மூன்றுமே வந்து ஒரு நிறைந்த ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா திருவாரூரில் வந்து தேரழகு சொல்லுவாங்க, வேறா வேதாரண்யத்தில் வந்து கலையழகுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி வந்து இந்த திருமடை திருவிடைமருதூர் வந்து தெரு அழகு. அதாவது என்ன, இந்த இருக்க வீதிகள் வந்து பார்த்திங்கன்னா அத்தகைய சிறப்பு வீதிகள், மாட வீதிகள் எல்லாமே வந்து அந்த அளவுக்கு ஒரு சிறப்பு மிக்க ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயங்கள் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே வந்து பார்த்தோம் அப்படின்னா விநாயகர், முருகர், பிரம்மன், அதுக்கப்புறம் உமாதேவியார் இவர்களும் வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்ட சிறப்பு. மேலும் பட்டினத்தார் அவரும் வந்து இந்த ஆலயத்தில் வழிபட்ட ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது பட்டினத்தார் வந்து பார்த்தோம் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும் பட்டினத்தாரை பற்றி. அவர் வந்து இந்த ஆலயம் கீழே மாட வீதியில் வந்து இங்கே இருக்க சுவாமியை வந்து தரிசனம் பண்ணி த பரதேசியாக தான் அவர் இருக்கிறார். ஸோ அவருடைய சீடராக வந்து இந்த பத்திரிகிரியார் அப்படின்றவர், அவர் வந்து பெரிய அரசன். அவர் வந்து இவருடைய ப மகிமை கேட்டு இவருக்கு சீடனாக இருந்து அரசு துற பதவியெல்லாம் துறந்துட்டு இவரோட செ பணிவிடை செய்யறதுக்காக இவர் கூட வந்துடுறார். ஸோ அப்படி வரச்சே வந்து ஒரு காலகட்டத்தில் பட்டினத்தார் வந்து இந்த ஊர் இந்த மகாலிங்க சுவாமி ஆலயத்துக்கு வந்தபோது இவருக்கு வந்து பார்த்திங்கன்னா இவர் கீழே மாட வீதியில் இருக்க, நீ மேலே மாட வீதியில் போய் இரு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். ஸோ இந்த பத்திரகிரியார் வந்து மேலே மாட வீதியில் வந்து கூட திருவோடம் இவர் கையில் இந்த திருவோடம் அவர்கிட்ட கொடுத்துட்றாரு. ஸோ அந்த திருவோடம் ஒரு நாயும் வச்சுன்னு இவர் மேலே மாட வீதியில் இந்த பத்திரகிரியார் இருக்கார். அப்போது இங்கே இருக்க சுவாமி மர மருதுவாணராக வந்து இவர்கிட்ட வந்து பிச்சை கேட்குறார். யார்? பட்டினத்தார்கிட்ட. ஸோ அப்படி அவர் கேட்கும் பட்சத்தில் அவர், நானும் பரதேசியப்பா, என்கிட்ட எதுவும் இல்லை, மேலே மாட வீதியில் ஒரு சம்சாரி இருப்பான், அவர்கிட்ட போய் கேளு அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். ஸோ அப்படி சொல்லிட்டோடனே சுவாமி வந்து மேலே மாட வீதிக்கு போயிட்டு பத்திரகிரியார்கிட்ட போயிட்டு விஷயத்தை சொல்கிறார். நான் சம்சாரின்னு சொன்னார், உங்கள் நீங்களா அப்படின்னு. அவருக்கு வந்து பத்திரகிரியாருக்கு வந்து தம்முடைய துறவு மேலே ஒரு சந்தேகம் வந்துருச்சு. நம்ம வந்து இவ்வளோ தான் நம்ம கஷ்ட தவம் மேற்கொண்டாலும் நம்ம வந்து இந்த திருவோடும் இந்த நாயும் இருக்கிறதோட நம்மளை வந்து ஒரு பந்த பாச இணைப்பில் இணைக்கப்பட்டதுனால நம்மளுக்கு வந்து அந்த சம்சாரின்ற பட்டம் வருது, அது வேண்டவே வேண்டாம்னு சொல்லிட்டு அந்த திருவோடை எடுத்து வீசுகிறார். அது வீசச்சே வந்து அது வந்து அந்த நாய் மேலே போய் பட்டுது. அந்த திருவோடம் உடஞ்சி அந்த நாயும் வந்து இறந்துடுது. அதுக்கப்புறம் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் வந்து அந்த நாயை வந்து வேறொரு பெண் மூலிமா வந்து இதுவாகிறதுனால அப்போ வந்து ஒரு பஞ்சாயத்து நடக்குது. அந்த பஞ்சாயத்தில் வந்து அந்த பெண் வந்து இவரை தான் இந்த பத்திரிகையார் தான் நான் கட்டிப்பேன் அப்படின்றது பிரச்சனை பண்ணுறது. அந்த பெரிய செல்வந்தரோட மகளாக வளர்ந்து வந்த ஒரு காலகட்டம் வருது. ஸோ அப்படி வரச்சே வந்து இதற்கு வந்து இவர் வந்து இப்போ சுவாமிக்கிட்ட பட்டினத்தார்கிட்டே வந்து இதுக்கு அவரே கே பதில் சொல்லட்டும்னு சொல்லிட்டு இவரை வந்து இவர்கிட்ட தீர்ப்பு கேட்குறாங்க. அப்போது அவன் பட்டினத்தார் வந்து என்ன செய்யறதுன்னா நேராக சுவாமிக்கிட்டே இவர் இந்த மருதுவாணரே வந்து உனக்கு தீர்ப்பு சொல்லுவார் அப்படின்னு. அப்படி அவர் மருதுவாணர் சொல்ல உள்ள இட்டுன்னு போச்சு வந்து இந்த பத்திரகிரியார் அந்த அம்மா அந்த பெண் கல்யாணம் பண்ணி அந்த பெண்ணை வந்து மோ மோ இது மறைஞ்சிடுறாங்க. சாமியோட சன்னதி திருப்பாதத்தில் மறைஞ்சிடறாங்க, முக்தி கிடைச்சிடுது. அப்போ தான் அவர் கேட்குற எல்லா எல்லாருக்கும் முக்தி தரதையே எனக்கு அந்த முக்தி தரலையே அப்படின்றப்ப தான் அவருக்கு வந்து திருவெற்றியூரில் வர சொல்லி அந்த கதை எல்லாருக்குமே தெரியும். ஸோ அப்படி ஒரு முக்தி பெறும் ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்றது இது ஒரு எடுத்துக்காட்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த மகாலிங்க சுவாமி ஆலயம் இருக்குங்களா. அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா நட்சத்திரங்களை நம்ம சொல்லியிருந்தோம். அனுஷ நட்சத்திரக்காரர் இது வந்து ஒரு சிறப்பு மிக்க ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் பரிகார ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க மற்ற ஆலயங்கள் இதே மாதிரி இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா மோ முப்பதுக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் இருக்கும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஆலயம், வேறு எங்கும் இல்லாத ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஊர் இந்த திருவிடைமருதூரில் வந்து நான்கு கோபுரங்கள், நான்கு நிலைகள் கொண்ட கோபுர திசைகள் கொண்ட ஆலயம் வந்து இந்த ஆலயம் கூட சொல்லலாம். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தமே வந்து ரெண்டே ரெண்டு ஆலயங்கள் வந்து இந்த மாதிரி நான்கு திசைகளிலும் கோபுரங்கள் உள்ள ஆலயமாக இருக்கும். ஒன்று வந்து கும்பகோணத்தில் இருக்க ஆலயம் கும்பேஸ்வரர். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க இந்த திருவிடைமருதூர் ஆலயம் நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா இங்கே எல்லாம் எந்த ஒரு இந்த பஞ்சபூத லிங்கஸ்தா ஆலயம் கூட இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட இந்த ஊர் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது நான்கு திசைகளிலுமே நான்கு லிங்கங்கள் இருக்கும். நடுவில் வந்து இவர் வந்து இங்கே இருக்க சுவாமி அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதே மாதிரி இங்கே இருக்க லிங்கங்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா அகஸ்தியர் வழிபட்ட அகஸ்தியர் லிங்கம், காஷ்யப லிங்கம் இருக்குது, சேரலிங்கம், சோழலிங்கம், பாண்டிய லிங்கம்னு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து மொத்தம் வந்து ஐந்து சகஸ்ரலிங்கம் சொல்லிட்டு திரும்பிய திசையெல்லாம் லிங்கமே இங்கே தோன்றும் ஒரு சிவமயமாக வந்து ஒரு சக்தி நிறைந்த ஒரு ஆலயம் கூட இந்த ஊரும் அந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே மகாலிங்க சுவாமி ஆலயம் கூட நம்ம சொல்லலாம்.
இங்கே இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு சொன்னால், பாவங்கள் நீக்கும் ஸ்தலமாக நம்ம சொல்லியிருந்தோம் இல்லைங்களா? ஸோ இங்கே வந்து பார்த்திங்கன்னா விபகண்ட முனிவர் அப்படின்ற விபகண்ட முனிவர் அப்படின்ற ஒரு முனிவர் வந்து அவருடைய தவத்தின் மெச்சி சிவபெருமான் அவர் கண் முன் தோன்றி அவருக்கு வேண்டிய வரம் கேட்குறார். அப்போது அவர் வந்து உங்கள் த தைப்பூச திருநாள் அன்னைக்கு இந்த க காவிரி கரையில் இந்த கல்யாண தீர்த்தத்தில் நீராடி வழிபவர்களுக்கு சகல தோஷங்களும் சகல பாவங்களும் நீங்கணும் அப்படின்ற ஒரு வரம் வந்து சிவபெருமானிடம் கேட்க அப்படியே ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு சிவபெருமானும் வரம் கொடுத்துறார். அதனால் இன்றளவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த காவிரி தீர்த்தத்தில் வந்து தைப்பூச நாள் அன்னைக்கு நீராடிட்டு சுவாமி அம்பாள் வழிபடுறவர்களுக்கு சகல தோஷங்களும் பாவங்களும் நீக்கும் நீங்கும் அப்படின்ற எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த இருக்க இந்த மகாலிங்க சுவாமி ஆலயம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் சம்பந்தரை வந்து அம்பாள் வந்து தீக்கிட்டே வந்து இங்கே ஆலயத்தை வழிபட்ட இது பண்ணதாக ஒரு ஸ்தலம் வரலாறு புராணங்கள் கூட இருக்குது. அதாவது இந்த ஆலயத்தில் வந்து சம லிங்கங்கள் அதிகப்படியாக இருந்ததுனால சம்பந்தர் வந்து இந்த ஆலயத்துக்குள்ளே கால் எடுத்து வைக்கிறதுக்கு பயந்து நீ வெளியவே நிற்கிறார். ஸோ அப்படி நிற்கச்சே வந்து சுவாமி வந்து அம்பாள் அமைச்சு சம்பந்தர் வந்து அப்படியே தூக்கிட்ட குழந்தையா தூக்கி, ஏன்னா ஞான குழந்தை இல்லையா அவர். ஸோ அந்த ஞான ஏன்னா பால் ஊட்டிய ஞான குழந்தையாச்சே, அதனால் அவரை வந்து அம்பாள் போய் தூக்கிட்டு வந்து இங்கே வந்து தரிசனம் கொடுக்குற காட்சி இன்றளவும் அந்த நடு பிரகாரத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம். அதாவது பெரிய நால்வர்கள் வழிபட்டது, அப்பர் சுந்தர சம்பந்தர் மாணிக்க வாசகர், அகத்தியர் முனி வழிபட்டது, பிரம்மன் வழிபட்டது, உமாதேவியாரே வந்து இங்கே இருக்க சிவனை வழிபட்ட ஒரு அற்புத ஸ்தலமும் இந்த ஆலயம் இருக்குன்னு. மேலும் இழந்த செல்வத்தை மீட்கும் ஒரு ஆலயமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். நான் முன்னாடியே நம்ம பேசலப்போ சொன்னோம், இந்த மாதிரி வந்து மூகாம்பிகை இங்கே தனி சன்னதி இருக்குது. கொல்லூர் மூகாம்பிகை இங்கே இருக்க மூகாம்பிகை தனி சன்னதி இருக்குதுன்னு நம்ம சொல்லலாம். ஸோ அந்த கர்ப்ப கிரகம் இருக்க பேர்க்கா போல் வடக்கே தேர் போல் அந்த கோ கோபுரங்கள் அமைந்து இருக்கும். இங்கே இருக்க ஒரு தனி சன்னதியில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்ரீ சக்கரம், மேருமலை ஸ்ரீ சக்கரம் ஒன்று அமைந்துள்ள பிரதி பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. இங்கே இருக்க சன்னதியில் இங்கே அம்பாளை வழிபட்டுட்டு இங்கே இருக்க இந்த சக்கரத்தை ஸ்ரீ சக்கரத்தை வழிபடுபவர்களுக்கு இழந்த செல்வங்களை வந்து மீட்டு தரும் ஒரு ஆலயமாகவும் ஒரு அற்புதம் நிறைந்த ஒரு இப்போ சக்தி நிறைந்த இந்த சக்கரம் விளங்குதுன்றும் நம்ம சொல்லலாம். இதை வழிபடுபவர்களுக்கு இழந்த செல்வங்களை மீண்டு கிடைக்கும் என்றதில் எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம். மேலும் இந்த ஆலயத்தில் வந்து இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தா, இந்த ஊரில் நான்கு மாட வீதிகளிலும் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு லிங்கங்கள் இருக்கும். ஸோ நான்கு லிங்கங்களுக்கு நடுவில் வந்து இந்த ஆலயம் அமைந்திருக்க இந்த பஞ்சபூத லிங்க ஸ்தலங்களில் இதுவும் ஒரு முக்கிய சிறப்பாகவும் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதாவது என்ன அப்படின்னா நான்கு மூலைகள்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஆத்மநாதர், அப்புறம் லோக விஸ்வநாதர், அதுக்கப்புறம் வந்து ரிஷிபுரீஸ்வரர், அதுக்கப்புறம் சொக்கநாதர். இந்த நான்கு மாட வீதிகள்லையும் நான்கு லிங்கங்கள் இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தா இந்த நான்கு இடத்துலையும் வந்து புனைய விநாயகரும் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஆலயத்தை வந்து லிங்கத்துக்கு அதிக அதிகப்படியாக லிங்கம் முப்பதுக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் இருக்குது. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே விநாயகர் சிலையும் வந்து அதிகமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே இருக்க இங்கே சொக்கநாதருக்கும் வந்து இன்னொரு சிறப்பும் இருக்குது. மழை வறட்சியால் வ வராத காலத்தில் வந்து இங்கே இருக்க இந்த சொக்கநாதரை வந்து வழிபட்ட ஆலயத்துக்குள் சேர்ந்து வழிபாடு செய்தார்களே ஆனால் அந்த ம கால் கார் மேகம் இருண்டு மழை மேகம் மழையானது பெஞ்சு செழிப்பு வரும் அப்படின்ற ஒரு ஐதீகம் வந்து இன்றளவும் வந்து இந்த ஆலயத்தில் பின்பற்றி வருது அப்படின்ற ஒரு சிறப்பும் வந்து இந்த ஆலயத்துக்கு உண்டுன்னு கூட நம்ம சொல்லலாம். மருத மரம் மூன்று ஸ்த ஸ்தல விருட்சமாக கொண்ட மூன்று ஆலயங்கள் இருந்ததுன்ட்டு நம்ம முன்னாடியே நம்ம சொன்னோம் இல்லைங்களா. ஸோ அதில் ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா வடக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து உங்களுக்கு இந்த ஸ்ரீசைலம் அப்படின்ற இடத்துல இருக்கிறதா வந்து அந்த ப ப மருத மரம் ஸ்தலமாக வச்ச அந்த ஆலயம் ஒன்று. அதுக்கு அடுத்தபடியாக வந்து தெற்கே வந்து திருநெல்வேலி பக்கத்தில் வந்து தெற்கே இருக்கிற இடையாற்றம், அதாவது திரு உடை மருது திரு உடை மருதூர் திருப்புடை மருதூர் அப்படின்ற ஒரு இந்த இரண்டுக்கும் நடுவில் இருக்கிறதா இந்த திரு விடை மருதூர் அப்படின்றதுனால தான் இந்த ஆலயம் வந்து ஒரு ஸ்தல விருட்சமாக இருக்கிறது. இந்த மூன்று ஸ்தலங்கள் மட்டும்தான் வந்து மருத மரமாக ஸ்தல விருட்சமாக கொண்ட ஒரு ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். இங்கே இருக்க அந்த மூலவர் பேர் முன்னாடியே நம்ம சொன்னோம், மருதுவாணர்னு பேர். மரு மருது ஒரு பேர் வந்து மல்லிகா மகாலிங்க சுவாமின்ற பேர். ஸோ அதுக்கு அடுத்து அம்பாள் பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா முல்லை பெருநல மங் மங்கை அப்படின்ற பேரோட இங்கே இருக்க அம்பாள் பேர் வந்து பார்த்தா பிரகத் சு குஜா குஜலாம்பிகை அப்படின்ற சுந்தர குஜலாம்பிகை அப்படின்றோம். பெருநல முல்லை முல்லை அம்மை அப்படின்ற ஒரு பேரோட அம்பாள் வீற்றிருக்கிறான்ற ஒரு சிறப்பு. மேலும் வந்து பார்த்தோன்னா இங்கே இருக்க அம்பாளும் வந்து இந்த சுவாமி வந்து பூஜித்ததாக ஒரு சிறப்பு. அதுவும் இல்லாத சுவாமியே வந்து இங்கே இருக்க ஆலயத்தில் வந்து அவரே ஒரு பூஜித்த ஆத்மலிங்கமாக அவர் பூஜித்த சிறப்பும் இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஒரு சமயம் வந்து மகரிஷிகள்லாம் வந்து அம்பாளை வந்து பிரார்த்தனை பண்ணி வழிபடுறச்ச வந்து அம்பாள் வந்து அவர்களுக்கு காட்சி தந்து அவர்களுக்கு வந்து அருள் பாலிக்கிறார். ஸோ அப்படி அருள் பாலிக்கலே வந்து சுவாமியும் சேர்த்து தரிசிக்கணும் அப்படின்னு முனிவர்கள் கேட்க, அப்போ அம்பாள் வந்து சுவாமியை நோக்கி தவம் செய்கிறார். ஸோ சுவாமியை நோக்கி தவம் செய்த உடனே சுவாமியை வந்து சம்பதி சமேதரா வந்து இந்த முனிவர்களுக்கு காட்சி தராரு. ஸோ அப்படி காட்சி தரும் காலத்தில் வந்து சுவாமியை வந்து என்ன பண்ணுறார், அவரும் வந்து ஒரு லிங்கத்துக்கு வந்து பூஜை செய்கிறார். அப்போ அப்படி கேட்கச்சே வந்து அம்பாள் வந்து சுவாமி கிட்ட கேட்குறார், நீங்களே எதுக்கு உங்களுக்கு பூஜை செய்கிறீங்க அப்படின்ற இதை சொல்கிற கேட்கச்சு. அப்போது சுவாமி சொல்கிறார், இங்கே இருக்க மனு முனிவர்கள் வந்து சுவா தெய்வத்தை வந்து பூஜிக்கிறது இல்லை. ஸோ அதை வந்து தெய்வத்தை பூஜிக்கணும் அப்படின்னா நாமளே நம்ம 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 ஒரு முன் உதாரணமாக இருக்கணும் இல்லையா? அதனால தான் வந்து நான் என்னை பூஜித்தேன், அவர்களுக்கு வந்து தெய்வத்தை பூஜிக்க மறந்ததை ம நினைவூட்டுறது காரணமாகவே தானே வந்து தனக்கு பூஜை செய்ததாகவும் கூறுறார். ஸோ இதை கேட்டவுடனே அம்பாளுக்கு வந்து ஆனந்த கண்ணீர் வடிகிறார். ஸோ அப்படி அந்த கண்ணீர் அந்த இது கதையை கேட்கச்சே வந்து அவர்கள் கண்ணீர் இந்த நீரானது அந்த சுவாமி தே குமலை தே முனையில் இருக்க ஒரு அருவியாக இருக்குது. அதான் வந்து காருண்ய தீர்த்தம் அப்படின்ற பேரோட இன்றளவும் வந்து விளங்குறதுக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த தீர்த்தத்தில் நீராடி சுவாமி அம்பாள் வழிபடுறவர்களுக்கு சகல தோஷங்களும் நீங்கும். அதனால தான் இவருக்கு வந்து மனநோய் தீர்க்கும் ஈஸ்வரன் கூட ஒரு பேர் இருக்குது. ஸோ மனநோய் சித்த பிரமை பிடித்தவர்கள் வந்து இங்கே இருக்க ஆலயத்தில் வழிபட்டார்களே, ஆனால் இந்த இந்த சுவாமியை ம மகாலிங்க சுவாமி வழிபடைச்ச வந்து அவர்களுக்கு ஏற்படக்கூடிய தோஷங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாத பார்த்தோம் அப்படின்னா வந்து இந்த நோய்கள் நான் சொன்னாலே அந்த நோய்கள் நீங்கும். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா சுவாமிக்கு வலதுபுறமாக இருந்து இந்த அம்பாள் காட்சி தரதுனால இது வந்து ஒரு திருமண ஸ்தலமாகவும் ஒரு இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ அத்தகைய சிறப்பு மிக்கது இங்கே இருக்க இந்த மகாலிங்க சுவாமி ஆலயம், திருவிடைமருதூரில் இருக்க மகாலிங்க சுவாமி ஆலயம். இது வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணத்துலேருந்து வெறும் ஒன்பது கிலோமீட்டர் தொலைவிலே வந்து இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய இந்த பல சிறப்புகள் அப்படி பல சிறப்புகள் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குது. ஸோ இங்கே இருக்க தட்சிணாமூர்த்தியும் பார்த்தீங்க அப்படின்னா தம்பதியர் சமேதராக வந்து இந்த ஆலயத்தில் வந்து வீட்டு இருக்கார் அப்படின்ற ஒரு சிறப்பும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குது. அடுத்தபடியாக நம்ம வந்து பார்க்கலாம் அப்படி அப்படின்னா இன்னொரு சிறப்பு என்ன அப்படின்னு இப்போ நம்ம பார்ப்போம். மேலும் வந்து பார்த்தா இந்த ஆலயத்தில் வந்து மூன்று பிரகாரங்கள் இருக்கும். ஸோ இந்த மூன்று பிரகாரங்களுக்கும் ஒரு சக்தி இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ ஃபஸ்ட்டு வர வெளி பிரகாரங்கள், கோயில் வாயில் நுழையணும்னு இந்த ஃபஸ்ட்டு பிரகாரத்தை நம்ம சுற்றி முடித்தோம் அப்படின்னா இது வந்து அஸ்வமேத பிரகாரம் பேர். அதாவது இந்த பிரகாரத்தை சுற்றி வலம் வரவருக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா அந்த அஸ்வமேத யாகம் செய்த பலன்கள் கிடைக்கும். அத்தகைய வ வலிமை மிக்கது இந்த பிரகார சுற்று அப்படின்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து நடுப்பிரகாரம் இங்கே வந்து இது இருக்கும், என்ன சொல்கிறது, துயஸ்தம்பம், பலிபீடம் அதெல்லாம் இருக்கும். இந்த பிரகாரத்தை சுற்றி வர்றதுனால, சுற்றி வந்து வலம் வந்து பிரார்த்தனை பண்ணுறதுனால என்ன அப்படின்னா இது வந்து கைலாச மலை பர்வத சனம் அதுக்கு இணையான ஒரு பரிகார சமம். அதாவது அந்த பலன் இந்த கிடைக்கும், அந்த தரிசித்த பலன் வந்து இந்த இடத்துல கிடைக்கும்னு கூட நம்ம சொல்லலாம். மூன்றாவது இந்த உள்பிரகாரம். ஸோ இந்த உள்பிரகாரமும் சுற்றி வர்றதுனால நம்மளுக்கு என்னென்ன இது வந்து மோட்ச பிரகாரம்னு பேர் இதுக்கு. ஸோ முக்தி கிடைக்கும் ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதை நான் முன்னாடியே சொன்னேன், பத்திரிகையாருக்கு வந்து பட்டினத்தோட சீடரான பத்திரியாருக்கு வந்து முக்தி தந்த ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி பல சிறப்புகள், பல தெய்வங்கள், பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா மனநோய், அதான் இங்கே இருக்க மகாலிங்க சுவாமி வந்து அம்பாளும் வழிபடுபவர்களுக்கு, மனதார வழிபடுபவர்களுக்கு உங்களுக்கு பிள்ளை வரம் வேண்டும், பிள்ளை வரம் கிடைக்கும். அது திருமண தடை இருக்கும், திருமணம் விரைவில் கிடைக்கும். அது மட்டும் இல்லை, தோஷங்கள் நான் சொன்ன முன்னாடி சொன்ன பிரம்மஹத்தி தோஷங்கள், பித்ரு தோஷங்கள், சாபங்கள், எப்பேற்பட்ட சாபங்கள் இருந்தாலும் இங்கே வழிபடுறதுனால அது ஒரு நீக்கப்பெறும் ஒரு ஸ்தலமாகவும் இருக்குன்னு சொன்னோம். அது மட்டும் இல்லை, நோய் தீர்க்கும் ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லியிருந்தோம். மனநோய், புத்தி சுவாதீனம் இல்லாத சித்தப்பிரமை பிடித்தவர்கள், ஸோ அதனால் ஒரு பே நினைவாற்றல் இழந்தவர்கள்லாம் வந்து இங்கே இருக்க இங்கே வந்து இந்த ஆலயத்தில் இந்த நீராடிட்டு இந்த ஆலயத்தில் இருக்க ஸ்ரீ மகாலிங்க சுவாமியை வழிபடுறதுனாலையும் அம்பாளை வழிபடுறதுனாலையும் வந்து அவர்களுக்கான நோய்கள் குணமாகி பூர்ண பிரா நல்ல நிலைமை வந்து நல்ல நிலையில் இருப்பார்கள்ன்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லைன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து உங்களுக்கு மற்ற சிறப்பு விநாயகருங்கிறத ஆண்ட விநாயகர்னு பேர் இருக்குது. அதாவது இந்த ஆலயத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு சிவபெருமானுக்கு பூஜை முடித்தவுடனே அதுக்கப்புறம் தான் வந்து இங்கே இருக்க விநாயகருக்கு பூஜை பண்ணுவாங்க. ஏன்னா இந்த இருக்க விநாயகர் வந்து பார்த்திங்கன்னா உள் பிரகாரத்தில் வந்து பஞ்சாட்சர விநாயகர்னு பேர் இவருக்கு. ஸோ அதில் வந்து என்ன அப்படின்னா இவர் வந்து சிவபெருமானை பூஜை செய்து வருவார். அப்படி பூஜை செய்து வரும்போதுனால தேவகணங்கள் கொடுக்கும் பூஜை பொருட்களை வச்சு இவர் பூஜை செய்வார் செய்து வந்து தினமும் இறைவனை பிரார்த்தித்து வர்றார். அந்த காலகட்டத்தில் மனித சஞ்சாரம் இல்லாத இடத்துல வந்து இந்த உலகத்தை இவர் ஆண்டு வந்ததுனால இந்த பூஜைகள் புனஸ்காரம் செய்யாதனால இவர் வந்து ஆண்ட உலக உலக ஆண்ட விநாயகர் அப்படின்ற ஒரு சிறப்பும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்க லிங்கங்கள் வந்து முப்பதுக்கும் மேற்பட்ட சிவலிங்கங்கள் இருக்க ஒரே ஆலயம் இங்கே இருக்க ஆலயம் சொன்னேன். மேலும் அனுஷ நட்சத்திரக்காரர்களுக்கான பரிகார ஸ்தலம் இந்த ஆலயம் விளங்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து சந்திர தோஷம், ஜாதக சந்திரன் பாதிக்கப்பட்டவர்கள் சந்திர தோஷம் ஒரு சாபம் நீக்கம் பெற்ற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக இழந்த செல்வத்தை, அதான் இங்கே இருக்க மகாமேரு ஸ்ரீ சக்கரத்தை வழிபாடு செய்யறதுனால இழந்த செல்வத்தை மீட்கும் ஒரு அற்புத ஸ்தலமாக இந்த ஆலயம் விளங்குதுன்னு சொல்லலாம். இப்படி பல சிறப்புகள், இன்னும் மேலும் பல சிறப்புகள் இருக்குது. நேரமின்மை காரணமே நம்ம இதோட நம்ம பதிவு முடிக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கோம். அதனால் இப்படி அற்புத இப்படி பல சிறப்புகள் பல அற்புதங்கள் நிறைந்த இந்த ஆலயத்தில் வந்து சென்று வழிபடுவோருக்கு சகல தோஷங்களும் நிவர்த்தியாகி இழந்த சகல செல்வங்களும் பெற்று நோய் நொடி இல்லாமல் நீண்ட ஆயுளோடு வாழ்வார்கள்ன்றதுல எந்த ஒரு சந்தேகம் இல்லை என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோட நம்ம முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.